தமிழக அரசியலில் இத்தனை காலமாக அதே முகங்களும் அதே வாக்குறுதிகளுமே இருந்தது. ஆனா அந்த வாக்குறுதிகள் எல்லாம் இப்போ விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்த பிறகு மாற ஆரம்பிச்சிருக்கு. விஜய் அவர்கள் மேடையில் குரல் கொடுத்த பின்பு அரசியல் பேசும் விதமே மாறிவிட்டது. முன்பு எல்லாம் இளைஞர்கள் அரசியல் மீது பெரிதாக ஆர்வம் காட்டவோ அரசியல் பேச நேரமும் விருப்பமும் இல்லமே இருந்தார்கள். ஆனால் விஜய் அவர்கள் அரசியல் வந்ததும் இளைஞர்களிடையே அரசியல் மீதான ஆர்வம் வரத் தொடங்கியது. அரசியலை பற்றி தெரிந்து கொள்ள ஆரம்பித்தார்கள். இளைஞர்களிடையே அரசியல் அறிவும் பரவ ஆரம்பித்தது. அரசியல் நாள்தோறும் இளைஞர்களின் உரையாடலானது. இதுவரை எந்த அரசினாலும் இளைஞர்களை ஈர்க்க முடியவில்லை. ஆனால் விஜய் அவர்களின் வருகை சற்று மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஒரு புறம் இளைஞர்கள் இவ்வாறு இருக்க, நமது அரசியல்வாதிகள் இதுவரை எந்த மாற்றமும் செய்யவில்லை. மக்களுக்கு என்ன செய்ய போறோம் என்ற திட்டமும் இல்லை, எதிர்காலம் பற்றிய சிந்தனையும் இல்லை. அவர்களுடைய மேடை பேச்சில் இருந்த ஒரே ஒரு விஷயம் விஜயை விமர்சிப்பது மட்டுமே. விஜய் அவர்கள் செய்ய வருவதை விமர்சித்தார்களே தவிர இவர்களிடம் எந்த ஒரு திட்டம் இருப்பதாக இதுவரை தெரியவில்லை. இசி ஆனால் விஜய் அவர்கள் நேரடியாக கேள்வி கேட்டார். அரசியல்வாதிகள் இத்தனை வருடம் என்ன செய்தீர்கள்? அந்த கேள்விக்கு யாரிடமும் பதில் இல்லை. இதுவரை பிரச்சாரம் கடைசியில் தான் துவங்கும். ஆனால் விஜய் அவர்கள் வந்த பிறகு அதே பழைய கட்சிகள் எல்லாம் இப்போவே தனது பிரச்சாரத்தை தொடங்கினர். பிரச்சாரத்திலும் அவர்களின் கருத்து விஜய் அவர்களை பற்றி மட்டுமே காணப்பட்டது. இப்போ கேள்வி விஜயை பற்றி இல்ல, நம்ம எதிர்காலத்தை பற்றி. நமக்கு நல்ல கல்வி வேண்டும், நமக்கு நல்ல வேலை வாய்ப்பு வேண்டும், நமக்கு ஊழல் இல்லாத அரசு வேண்டும். அதை எவர் தரப்போகிறார்கள்? அதை எவர் செய்ய போகிறார்கள்? விமர்சனம் செய்யும் அரசியல்வாதிகளா அல்லது திட்டம் சொல்லி செயலால் நிரூபிக்க வருபவர்களா? இப்போ தேர்வு நம்ம கையில இருக்கு. எந்த பாதையை தேர்வு செய்கிறோம், அதுதான் நாளைய தமிழகத்தை உருவாக்கப் போகுது.